Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ தமிழ் டெஸ்ட்டு 17வது டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது கம்ப்ளீட்டாக ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். இதோட பிடிஎஃப் வேணும், என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டு, ப்ளஸ் இப்போ 17வது தேர்வு போகுதுன்னா அடுத்து 18வது தேர்வு என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே பிடிஎஃப் வந்து பின் பண்ணி வச்சுருப்போம், டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃப்ரீ டெஸ்ட் நம்பர் 17. 16வது தேர்வு வரைக்கும் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் tnusrb SI அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டெஸ்ட் பார்த்தோன்னா தமிழ் 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 5 மற்றும் 6ஆம் இயல்கள் தேர்வு தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, கொவ்வை தமிழை கொண்டு பாடிய புலவராக இருந்தவர் யார்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தமிழ் பின்பற்றி பாடுவாங்க இல்லையா? ஸோ தஞ்சை தமிழை நிறைய பேர் பாடுவாங்க, கோவை தமிழை நிறைய பேர் பாடுவாங்க. இந்த மாதிரி கோவை தமிழை கொண்டு பாடிய புலவராக இருந்தவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் மாசாத்தியார். ஓகேங்களா? ஸோ ஔவையார் அப்படின்றது சங்ககால புலவர். இவர் இந்த பெயர்லேயே வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வெண்ணிக்குயத்தையார் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? நிறைய பாடல்கள் வந்து எழுதியிருப்பார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பிறந்த ஆண்டு எது? இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த 9th தமிழக பெண்கள் இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன்னு சொல்லலாம். ஏன்னா தமிழக பெண்கள்லேருந்து எப்படியும் வந்து ஒரு கேள்வி அப்படின்றது நமக்கே தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேங்களா? ஸோ பெண்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்துடும். அதில் வந்து தமிழக பெண்கள் அப்படிங்கும்போது இன்னும் வந்து கூடுதலாக தான் என்ன பண்ணணும், நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். சரி, ஆன்சர் என்னென்னு பார்க்கலாமா? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பிறந்த ஆண்டு. ஸோ ஆன்சர் 1883ஆம் ஆண்டு பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு 3 வருடம் கழித்து தான் யார் பிறந்திருப்பாங்க? 1886னா முத்துலட்சுமி அம்மையார் பிறந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து மூவலூர் ராமாமிர்தம், அடுத்தது முத்துலட்சுமி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ 3 வருட கேப், இதுவும் 3 தான் வரும். ஓகேங்களா? ஸோ 3 வருட கேப், இந்த மாதிரி ஞாபகம் வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். முப்பெண்மணிகள் வரலாறு என்ற நூலுடைய ஆசிரியர் யார்? இது வந்து பின்னாடி பாக்ஸ் கொஷினில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். முப்பெண்மணிகள் வரலாறு நூலின் ஆசிரியர். ஆன்சர் நீலாம்பிகை அம்மையார். இவர் மறைமலை அடிகளின் மகளாக கருதப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ 1903ஆம் ஆண்டிலிருந்து 1943ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். தாளி என்பதன் பொருள் என்ன? தாளி அப்படின்னா சமைக்கும் கலன் என்பது பொருள். மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு, இது எந்த நூலின் அடிகள்? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலத்தில் கடைசி அடிகளில் இதை தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு, அதாவது மேதையர் வந்து பிறர் உணர்த்தாமல் தானே உணர்ந்து கொள்வாங்க. அதுதான் உரையாமை. பிறர் உரையாமை அப்படின்னா பிறர் உரையணும் அப்படின்ற அவசியம் இல்லை, அவங்க உரையாமையே அவங்களுக்கு தெரியும். சிறுபஞ்சம் நூலின் ஆசிரியர் காரியாசான். எழுத்தறிவற்றவர் ஏராளம் இந்நாட்டில், இது பெருங்கேடு. இது வந்து யாருடைய அடிகள்?
ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் அறிஞர் அண்ணாவுடைய அந்த உரையில் தான் இதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ பாரதியார் அப்படின்றவர் 1921ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். ஏழாவது கேள்வி, இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை, இது யாருடைய புகழ்பெற்ற பொன்மொழி? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் அறிஞர் அண்ணாவுடைய புகழ்பெற்ற மொழி தான் வந்து இந்த மொழிகள். ஓகேங்களா? ஸோ தந்தை பெரியார் அப்படின்றவர் பொறுத்த வரைக்கும் 1879இல் பிறந்தவர். தமிழில் மிகுதியாக இல்லாதவை எவை? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் இடைச்சொற்கள் தான் வந்து மிகுதியாக இருக்காது. பெயர் சொற்கள் அப்படின்றதும் அதிகமாக இருக்கும். ஸோ வினை சொற்களும் அப்படின்றது செயல்களை குறிக்க விதமாக நிறைய இருக்கும். அல்ல அப்படின்றது ஒருமை பண்பாடு, அன்று அப்படின்றது பன்மை பண்பாடு. இதை கொடுத்துட்டு இது சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் இரண்டும் தவறு. அல்ல அப்படின்றது பன்மை பயன்பாடில் வரும், அன்றுன்றது ஒருமை பயன்பாடில் வரும். பூவாது என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஸோ ஆன்சர் எதிர்மறை வினையெச்சம். பூவாது அப்படின்றது எதிர்மறை. பூவாது ஊன் முடிஞ்சிருக்கு. தூ அப்படின்னு முடியும் போது தூ அப்படின்னா ஊ அப்படின்றதுல முடியும். ஸோ ஊன் முடிஞ்சால் அது வினையெச்சம். உலக புத்தக தினம் எப்போது? ஆன்சர் ஏப்ரல் 23ஆம் தேதி நமக்கு உலக புத்தக தினமாக கொண்டாடப்படுகிறது. ஏப்ரல் 22 வந்து நம்ம ஒரு தினமாக கொண்டாடுவோம். என்ன தினம் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செலைன் சாயில் கலைச்சொல் தருக. ஆன்சர் கலர் நிலத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா செலைன் சாயில் அப்படின்ற அந்த பெயரால் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், மென்ஷன் பண்ணுவோம். ஸோ ஓகே, ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். அடுத்ததுக்கு ஓவிய விதானத்து உரைபெரு நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் ஆட்சி, இது எந்த நூலின் அடிகள்? ஆன்சர் சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய புகார் காண்டத்தில் இருக்கக்கூடிய அடிகள். ஓவிய விதானம் அப்படின்னா ஓவியம் வரைந்த விதானம்ன்றது அந்த மேற்கூரையை சொல்லுவாங்க. ஓவியம் வரைந்த அந்த மேற்கூரையில் உரைபெரு நித்திலத்து, நித்திலம் அப்படின்னா முத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ முத்துக்களை உடைய அந்த மாலைகளை உடைய அந்த இடம் வந்து அலங்கரிக்கப்பட்டு அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா யார் அப்படின்னா மாதவி அவர்கள் வந்து அரங்கேற்றம் நடக்கும்போது இதெல்லாம் நடக்குன்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு புக்கில் 10th புக்கோட அட்டையிலையும் இந்த லைன் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ராவண காவியம் என்னும் நூலோட ஆசிரியர்னு பார்த்தோன்னா புலவர் குழந்தை அவர்கள். பிரதிமை உருவங்கள் என அழைக்கப்படும் உருவங்கள் எது?
ஆன்சர் முழு வடிவ உருவங்களை தான் பிரதிமை உருவங்கள்னு சொல்வோம். நாயக்கர் கால சிற்பக்கலை நுட்பத்தின் உச்சி நிலை படைப்பு எந்த மாவட்டத்தின் அண்மையில் பேரூர் சிவன் கோவிலில் அமைந்துள்ளது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் தான் இருக்கிற கூட தான் வந்து லைன் வந்து நமக்கு புத்தகத்தில் வந்து மெயினாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மதுரை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பாண்டியர்களோட தலைநகரம். ஸோ பாண்டியர்களுடைய சிற்பங்கள் அதிகமாக காணப்படும். மதுரையில் மாங்குளம் அப்படின்ற ஒரு கல்வெட்டு இருக்குது, அது ரொம்ப முக்கியமானது. சிறை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் இறகு. சிறை என்பதன் பொருள் இறகு. உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் ராவண காவியம் என கூறியவர் யார்? இது உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆன்சர் அறிஞர் அண்ணா. அதாவது ராவண காவியம்ல ராவண அப்படின்றதுல 3 சுழினா தான் போடுவோம், அண்ணாக்கு 3 சுழினா தான் இருக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய இடத்துல குழப்பம், யார் ஸ்டேட்மெண்ட் சொன்னா அப்படின்றதுக்கு இந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். தந்தை பெரியார் 1973ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். சதிரிள மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள என்ற அடியில் உள்ள சதிர் என்பதன் பொருள் என்ன? இது வந்து அருமையாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து அந்த கண்ணா கண்டதில் அவ்வளோ அற்புதமான அடிகளாக இருக்கும். ஸோ இதில் வந்து சதிர் அப்படின்ற பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சதிர்ன்றது நடனம். நடனம் ஆடுகின்ற மங்கையர்கள் வந்து வந்து எதிர்கொள்ள அப்படின்னா இவங்களுக்கு முன்னாடி நின்று எதிர்கொள்கிறாங்களா வருக அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கண்ணா கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அற்புதமாக படைச்சிருப்பாங்க. சக்தி வைத்தியம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஸோ பாக்ஸ் கொஷினில் இதை கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் தி ஜானகிராமன் அவர்கள். சக்தி வைத்தியம் அப்படின்றது 1979ஆம் ஆண்டில் நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, இது வந்து வாங்கியிருக்கும். சாகித்ய அகாதமி விருது வந்து இந்த சிறுகதை தொகுப்பானது வாங்கியிருக்கும். பொன்னுச்சாமி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து மின்சார பூ அப்படின்றதுக்காக வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? சாமிக்கு தான் பூ சூடுவோம். அடுத்தது அசோகமித்ரன் அப்படின்றது வந்து எது வாங்கியிருப்பாங்கன்னா அப்பாவின் சிநேகிதர் அப்படின்றதுக்காக வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஆதவன். ஆதவன் அப்படின்றது வந்து முதலில் இரவு வரும் அப்படின்ற நூலுக்காக சிறுகதை தொகுப்பு வாங்கியிருப்பாங்க. அந்த இதுக்காக சாகித்ய அகாதமி வாங்கியிருப்பாங்க. நட்பு காலம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஸோ இது வந்து உங்களுக்கு பாக்ஸ் கொஷின் தான். ஓகேங்களா? ஸோ அதுலேருந்து கேட்கப்பட்ட கேள்வி தான். ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் கவிஞர் அறிவுமதி அவர்கள். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் கவிஞர் அறிவுமதி. கிருபானந்த வாரியார் அப்படின்றவர் திருக்குறள் கதைகள் அப்படின்றத எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சுரேஷ் அவர்கள் வந்து தமிழில் எழுதியிருப்பாங்க. எதை அப்படின்னா கையா உலகே ஒரு உயிர் அப்படின்றத எழுதியிருப்பாங்க. பொன்னுச்சாமின்றது இப்போ தான் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ மின்சாரப்பூ அப்படின்றது. அடுத்தது 21வது கேள்வி, எத்தனை என்பது அளவை குறிக்கும், எத்துணை என்பது எண்ணிக்கையை குறிக்கும். இது வந்து சரியா தவறா?
ஸோ ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம். எத்தனை என்பது, இது வந்து கூற்று இரண்டும் தவறு தான். ஏன்னா எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும், எத்துணை என்பது அளவை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் எத்துணை அப்படின்னா எத்துணை பெரிய மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ எவ்வளோ பெரிய மரம் பாரு அப்படின்னு அளவை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது தான் எத்துணை. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்ற கூற்று யாருடையது? ஆன்சர் அறிஞர் அண்ணா தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா அவருடைய அந்த மேடை பேச்சு இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. முக்கியமானதுக்கு அடுத்த இடம் வந்து இதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கதை அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா உலகில் சாகவர பெற்ற பொருள்கள் வந்து புத்தகங்கள் தான் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பார். அரங்கநாதர் அப்படின்றவர் நூலக விதிகளை உருவாக்குனவர். 23வது, எந்த ஆண்டு நடுவண் அரசு அண்ணா உருவம் பொறித்த 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது? ஸோ ஆன்சர் வந்து 2009ஆம் ஆண்டு. காரணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க 1909 பிறந்தவங்க. ஸோ 2009ஆம் ஆண்டோடு அவங்களுக்கான 100 ஆண்டு அப்படின்றது நிறைவடைகிறது. ஸோ அதை நினைவு கூறும் விதமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அடுத்தது பார்க்கலாம். மாக்கடல் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் உரிச்சொற்றொடர். வெறும் கடல் அப்படின்றது வந்து ஒரு பெயராக இருக்குது. அதை பெரிய கடல், மாக்கடல் அப்படின்றது பெரிய கடல் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இன்னும் அழகுபடுத்தி காமிக்கிறது வந்து உரிச்சொற்றொடர். இல்லை எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னா மா வந்தால் உரிச்சொல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாரதா திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் 1929. 64ல் கோத்தாரி கல்விக்குழு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. 39ல் தான் உங்களுக்கு இரண்டாம் உலகப் போர் அப்படின்றது வந்து துவங்கியிருக்கும். ஸோ 46ல் தான் பார்த்தோம் அப்படின்னா அரசியல் நிர்ணய சபை இதெல்லாம் கூட்டம்லாம் கூட்டி டிசம்பர் 9ல் வந்து என்ன பண்ணுவாங்க, நமக்கு கூட்டம்லாம் நடத்தி முதல் கூட்டத்தை இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இதோட கேள்விகள் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த தேர்வை எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் 25 மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க, ப்ளஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீ எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ண அப்படின்றதையும் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த டெஸ்ட் பேட்ச் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸ்டார்டிங்லேருந்து ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்க முடியும். அடுத்தடுத்து நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து வர இருக்குது. ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.